ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإن تعدوا نعمة الله لا تحصوها، صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்திலே பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அகமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் இரண்டாவது பத்தில் இறுதி நாளான பிறை இருபதில் நாம் இருக்கிறோம். இந்த பிறை இருபதில் தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ, இந்த தராவீகை நிறைவு செய்யக்கூடிய கிடைக்கக்கூடிய நன்மையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிலே சொல்லும் பொழுது, யுஅதி சவாப ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், இருபதாவது நாள் தராவீகை யார் நிறைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்த சுஹதாக்களுடைய நன்மையையும் நல்லோர்கள் சாலிஹீன்களுடைய நன்மையையும் அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிலே சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் சுஹதாக்கள் சாலிஹீன்களுடைய நன்மையை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலே ஒரு ஆயத்தை நான் ஓதி காட்டுவேன். வ இன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நிச்சயமாக அல்லாஹு தஆலாவுடைய நிஅமத்துகளை நாம் எண்ணி பார்க்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் லா துஹ்ஸூஹா, அது முடிவுறாது, அதை மட்டிடவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு நிஅமத்துகள் நமக்கு வாரி வழங்கியிருக்கான். நம்முடைய முழு உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒவ்வொன்றையும் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் எந்த அளவுக்கு நமக்கு நிஅமத்தை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியும், புரிஞ்சு கொள்ள முடியும். சில பேருக்கு கண் இருக்கு ஆனா பார்வை இல்லை, காது இருக்கு ஆனா கேட்க முடியாது, ரெண்டு கையும் இருக்கு ஆனா வேலை செய்யாது, ரெண்டு கால் இருக்கு ஆனா வேலை செய்ய நடக்க முடியாது, நாவு இருக்கு பேச முடியாது. அல்லாஹ் கேட்கிறான், அலம் நஜஅலில் அர்த மிஹாதா, ஒரு ஆயத்துல அல்லாஹ் கேட்பான், அலம் நஜஅல் லஹு ஐனைன், இரண்டு கண்களை உங்களுக்கு நான் கொடுக்கவில்லையா? வலிசான வஷஃபத்தை, இரண்டு உதடுகளையும் நாவையும் பேசுவதற்காக உங்களுக்கு நான் கொடுக்கவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நாவு இருந்தும் பேச முடியல, கை இருந்தும் வேலை செய்யல, கண் இருந்தும் பார்க்க முடியல, காது இருந்தும் கேட்க முடியல. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு காதை கொடுத்து கேட்க வச்சிருக்கிறான், கண்ணை கொடுத்து பார்க்க வச்சிருக்கிறான், கைகளை கொடுத்து சலாமத்தா வச்சிருக்கிறான். ஒரு பொருளை எடுக்கிறோம், ஒரு பொருளை என்ன செய்யறோம், கீழே வைக்கிறோம். யாராச்சும் அடிக்கணும்னா ஓங்கி ரெண்டு குத்து ஊத்துறோமா இல்லையா? எல்லாமே என்ன, எல்லாமே செய்யறோம். இல்லாட்டி எனக்கு காலை என்ன செய்யறது, காலால ரெண்டு ரெண்டு உதம் உதைக்கிறது, எல்லாம் செய்யறோமா இல்லையா? இது விளையாட்டுத்தனமா செய்யறது தான். அப்ப அல்லாஹ் ஆரோக்கியமா வச்சிருக்கிறான், நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா வச்சிருக்கிறான். அப்ப என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நாம் எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் அதை மட்டிடவே முடியாது. அந்த நிஅமத்துகளுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நாம் மாறி போக வேண்டும். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பே அதுதான். நன்றி உணர்வு என்பது நம்முடைய உள்ளத்துல இருக்கும். அந்த நன்றி உணர்வை எப்படி நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மூன்று விதமான ஒழுக்கங்களை நம்முடைய முஹத்திஸீன்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதில் முதலாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அருட்கொடை நமக்கு கொடுத்திருக்கின்றானோ அதை அந்த அருட்கொடைகளை நாம் அனுபவிக்கும் பொழுது அதை உள்ளபூர்வமாக நாம் என்ன செய்யணும், நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ். உங்களுடைய எல்லா விதமான நிஅமத்துகளும் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் புறத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கிறான், கொடுத்திருக்கிறான் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அது போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் யாருக்கு எந்தெந்த நிஅமத்துகள் கொடுத்தானோ அந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக இருந்தாங்க. நபிமார்களை கூட அல்லாஹ் செஞ்சான், அவங்களுக்கு சில நிஅமத்துகளை கொடுத்தான். ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கல்வி ஞானத்தை அல்லாஹ் கொடுத்தான். எந்த அளவுக்கு சொன்னா ஹஜ்ரத் ரெண்டு பேருக்குமே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருக்கும் எந்த அளவுக்கு கல்வி ஞானம் அப்படின்னா, ஏதேனும் ஒரு சிக்கலான ஒரு சட்டம், சிக்கலான ஒரு கேஸ் வருதுன்னு வைங்களேன், ரொம்ப சுலபமான முறையில் அதை தீர்த்து வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுக்கு அறிவு ஞானத்தை கொடுத்திருந்தான். அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவு ஞானம் கொடுக்கறதுக்கான அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களை நம்ம பேசுவோம். அதை சொன்னோம்னா அதில் நமக்கு நேரம் போயிடும். அப்படி அவங்களுக்கு இல்மு ஞானத்தை அல்லாஹ் கொடுத்த உடனே அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலக்கத் ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கல்வி ஞானத்தை இல்மை நாம் கொடுத்தோம். வகாலா, ரெண்டு பேருமே சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபத்தலனா அலா கஸீரின் மின் இபாதிஹில் முஃமினீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமினான தன்னுடைய அடியார்களில் அதிகமானவர்களை விட எங்களை சிறப்பாக்கி வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சாங்க, அவர்கள் நன்றி செலுத்தினார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், நீங்களும் உங்களை ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன செய்யுங்க, கப்பல்ல நீங்க ஏறுங்க.
கப்பல்ல ஏறுறதுக்கு பின்னால மிகப்பெரிய வெள்ள பிரளயம் வந்துச்சு. யார் யாரெல்லாம் அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளலையோ அவங்கள என்ன செஞ்சிருச்சு, அந்த வெள்ள பிரளயம் அடித்து கொண்டு போயிடுச்சு. அப்ப அல்லாஹ் காப்பாத்தினான்ல, அந்த காப்பாற்றும் பொழுது ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் மூமின்ல வருது, ஃபைதஸ்தவைத அன்த வமன் மஅக, நீரும் உம்முடைய உம்முடன் இருக்கக்கூடியவர்கள், அதாவது உம்மை நபியாக ஏற்றுக்கொண்டவர்களும் நீரும் கப்பலில் ஏறி என்ன செஞ்சிட்டீங்க, அலல் புல் கப்பல்ல ஏறி ரெடி ஆயிட்டீங்க. ரெடியானதுக்கு பின்னால மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வந்து அந்த கப்பல் என்ன செஞ்சு, இந்த ஜூத் என்று சொல்லக்கூடிய அந்த மலையை பக்கம் என்ன செஞ்சு அது ஒதுங்குனுச்சு. இது நீண்ட வரலாறு. அப்படி ஒதுங்கின உடனே ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபகுலில் ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாய கூட்ட கூட்டத்தார்களை விட்டும் எங்களை காப்பாற்றினானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதாக நன்றி செலுத்தினாங்க. நபிமார்கள் ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன நியமத்தை கொடுத்தானோ அந்த நியமத்துக்கு என்ன செஞ்சாங்க, நன்றி செலுத்தினார்கள். அதே போல ஒரு தடவை நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில அமர்ந்திருக்கிறாங்க. அது பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நேரம் இல்லை, லுஹாவுடைய டயத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க வர்றாங்க. இது நீண்ட சம்பவம். அபூபக்கர் சித்திக் கேட்கறாங்க, என்ன இந்த நேரத்துல பள்ளிக்கு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க எந்த எதுக்காக வந்திருக்கீங்களோ அதுக்கு நானும் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, எதுக்காக வந்தீங்க, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்கன்னா அதுக்கு நானும் வந்தேன் அப்படின்னாங்க. இப்ப மூணு பேரும் எதுக்கு வந்தாங்க? பசி, கடுமையான பசி. மஸ்ஜித் நபவியில் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. யாரு? ரசூலுல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்க உம்மு ஹைத்தம், அபு ஹைத்தம் அவங்களுடைய வீட்டுக்கு நம்ம போவோம் அப்படின்னு. அபு ஹைத்தமுடைய வீட்டுக்கு போறாங்க. இந்த சம்பவத்தை இன்ன வரைக்கும் நானும் கேள்விப்பட்டதில்லை. ஹதீசுகள்ல பார்க்கும் பொழுதுதான் புது புது சம்பவம் நமக்கு என்ன செய்யுது, நமக்கு தெரிய வருது. அப்ப அபு ஹைத்தம் வீட்டுக்கு போவோம். நம்ம மூணு பேரும் போனாங்க. பார்த்தா உம்மு ஹைத்தம், அபு ஹைத்தமுடைய மனைவி வீட்டுல இருக்கிறாங்க. உம்மு ஹைத்தம் எங்கன்னு கேட்கறாங்க ரசூலுல்லாஹ். நீண்ட சம்பவம், சுருக்கமா சொல்றேன். கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, வெளியில தண்ணி எடுக்க போயிருக்கிறாங்க அப்படின்னு, நீங்க உட்காருங்க. அவங்க வரும்போது தூரத்துல இருந்தே பார்த்துட்டாங்க, ரசூலுல்லாவும் அபூபக்கர் சித்திக் உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, ஏதோ உட்கார்ந்துக்கிறத பார்த்துட்டாங்க. வேக வேகமா வந்தாங்க. வந்து பேரிச்சம்பழமும் தண்ணீர் போட்டு கொடுத்தாங்க. யாரை சொன்னா நீங்க சாப்பிட்டுறீங்க அப்படின்னு. சாப்பிட்டுட்டு இந்த மரத்தை கீழே நீங்க ஓய்வெடுங்க, நான் உணவு தயார் பண்ணிட்டு உங்களை நான் என்ன செய்யறேன் வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரையும் சாப்பிட்டுட்டு அந்த மரத்தடிக்கு கீழே மூணு பேர் என்ன செய்றாங்க, ஓய்வு எடுக்கிறாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு உம்மு ஹைத்தம் என்ன செஞ்சாங்க, அந்த ஆட்டுக்கறி சமைச்சு ரொட்டி சமைச்சு கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தாங்க. மூணு பேரும் திருப்தி என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு என்ன செஞ்சாங்க, நன்றி செலுத்தினாங்க. யா அல்லாஹ், கடுமையான பசியில நாங்க இருந்தோம், கடுமையான பசியில நாங்க இருந்தோம், எனக்கு நீங்க உணவு உணவு சமைச்சு கொடுத்தது யாரு? அபு ஹைத்தம், உம்மு ஹைத்தம், ரெண்டு தம்பதிகள், அவங்க தான் சமைச்சு கொடுத்தாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அந்த பெண்மணி யாரு, உம்மு ஹைத்தம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காகவே நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க அப்படின்னா, எங்க எங்க ஃபேமிலிக்காக என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. உணவு சமைச்சு கொடுத்தோம், நீங்க பசி ஆறுனீங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டீங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி உன்னோட கடமையை நீங்க நிறைவேற்றிட்டீங்க, எங்களுக்காக நீங்க துவா செய்யுங்கன்னு சொன்னோன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதாவது பசித்தவர்களுக்கு உணவளித்தால், காசு கொடுக்கறது இல்லை, பசித்தவங்களுக்கு உணவு சமைத்து கொடுத்தால் அவர்களுக்கு மலக்குமார்களுடைய துவா இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்மு ஹைத்தம் உங்களுக்கு மலக்குமார்கள் துவா செய்யறாங்கன்னு சொன்னாங்க. நான் துவா செய்யறது இல்லை, நானும் துவா செய்யறேன் உங்களுக்காக வேண்டி, துவாவும் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். ஆனா உங்களுக்கு யார் துவா செய்யறா, மலக்குகள் உங்களுக்கு துவா செய்யறாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை நாம் அனுபவிக்கும் பொழுது அந்த நிஅமத்துக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் மாறி போகணும். இது முதலாவது. இரண்டாவது, அல்லாஹ் எந்த நிஅமத்துகளை கொடுத்தானோ அந்த நிஅமத்துக்கு நன்றி செலுத்தும் முகமாக நாவினால் என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். ஒவ்வொன்றுக்கும் நீண்ட நீண்ட சம்பவங்கள் இருக்கு. அல்லாஹ் சொல்றான், அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்தீஸ். அல்லாஹ் உங்களுக்கு எந்த நிஅமத்தை கொடுத்திருக்கிறான்னு என்ன செய்யுங்க, ஐயா மக்களுக்கு எடுத்து நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் எனக்கு இந்த நியமத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. அதே போல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. நோன்பு வச்சதுக்கு பின்னால நோன்பு திறக்க வேண்டிய அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு என்ன செய்யுது, ஏனங்கள்ல பானங்களும் தண்ணீரும் பேரிச்சம்பழமும் என்ன செய்யறாங்க, நிறைய கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்துட்டு பார்த்த உடனே தார தாரையா கண்ணீர் அழுகுறாங்க. உடனே அங்க அமர்ந்திருந்த சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, அபுல் முன்ஜிர் அவர்களே, அபுல் முன்ஜிர் அவர்களே, அதை நீங்க அபுல் முன்ஜிர்ங்கிறது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலாவுடைய சிறப்பு பெயர். அது ஏன் இப்படி தார தாரையா கண்ணீர் வடிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்துல அதாவது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை எங்களுக்கு கொடுத்தான். அந்த நபியினுடைய உபதேசங்கள் நாங்க கேட்டு நாங்க என்ன செஞ்சோம், ஈமானை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இது இதுவும் நீண்ட சம்பவம், நான் சுருக்கமா சொல்றேன். ஈமானை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ரசூலுல்லாஹ் எவ்வளவு பல உபதேசங்களுக்கு செஞ்சாங்க. அந்த உபதேசத்தை கேட்டு கேட்டு நாங்கள் தீன்ல என்ன செஞ்சோம், நாங்கள் மிகவும் உறுதியாக இருந்தோம். ஆனா எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேரு இந்த துன்யாவில எதுவுமே அவங்களை அனுபவிக்காமல் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஆனா அல்லாஹ் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய பொருட்களை அனுபவிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறான். இதை பார்த்த உடனே எனக்கு என்ன செஞ்சிருச்சு, அழுக வந்துருச்சு. நாளை மறுமையில அல்லாஹ் கேட்பான், நரகவாசிகளை வந்து நரகத்துக்கு கொண்டு போன உடனே கொண்டு போகக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன செய்வான் கேட்பான். துன்யாவில் நீங்க வாழும் பொழுது எல்லா விதமான விஷயத்தையும் நீங்க அனுபவிச்சுட்டீங்க, எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, நீங்க அனுபவிச்சு முடிஞ்சாச்சு. அவன் அனுபவி அனுபவிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு சொன்னா தவறான முறையில அல்லாஹ் நியமத்தை கொடுத்தான், அதை என்ன செய்யணும்னு சொன்னா நல்வழியில நீங்க செலவு செய்யல, தீய வழியில செலவு செஞ்சுட்டு இப்ப நீங்க என்ன செய்றீங்க, நரகத்தின் பக்கம் வந்துட்டீங்க. உங்களுக்கு உண்டான நியமத்துகளை அல்லாஹ் துன்யாவிலே கொடுத்து முடிச்சுட்டான், இப்ப நீங்க நரகத்துக்கு போங்க அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஓதி காட்டிட்டு சொன்னாங்க. இந்த நியமத்துகளை பார்த்த உடனேயே நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் உனக்கு துன்யாவிலேயே நியமத்துகளை கொடுத்தேனே, அந்த நியமத்துகளை நீ துன்யாவிலேயே நீ அனுபவித்து விட்டு எனக்கு நன்றி செலுத்தாம நீ வந்துட்ட அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ற கேள்விகளை கேட்பான்னு நான் பயந்து அழுகுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா. அப்ப இரண்டாவதாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளுக்கு நமது நாவினால் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். மூன்றாவதாக சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த நன்றி நன்றி கடனாக உடல் ரீதியாக அல்லாஹ் நன்றி செலுத்தணும். உடல் ரீதியாக நன்றி செலுத்துறதா என்ன, தொழுகை தான். அதுல இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஏன் நிறைய நியமத்துகள் அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவங்க மிகப்பெரிய பணக்காரராக லட்சாதிபதியாக இருந்தாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு பல கலைகள் அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். அவங்கள பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஅ்மலு ஆல தாவூத் ஷுக்ரா வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் கட்டளையிடுறான், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தாரே நீங்கள் அந்த சுக்ரன் நன்றி செலுத்துவதை நீங்க என்ன செய்யுங்க, அதை நீங்க அமல்படுத்துங்க. ஏன்னா எனக்கு நன்றி, என்னுடைய அடியார்கள் நன்றி செலுத்துறதுல ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, எனவே நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்ன செஞ்சாங்க. அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்யறான், நமக்கு சொல்லி காட்டுறான். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். கால் வீங்க வீங்க என்ன செஞ்சாங்க, இரவு நின்று வணங்குனாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிச்சிட்டான், அப்படி இருக்கும்போது நீங்க கால் வீங்குற அளவுக்கு நின்று வணங்குறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவர் ரசூலுல்லாஹ் கேட்டாங்களா, நான் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கறாங்க. யாரு? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாம் அப்படின்னு. அப்ப நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன செஞ்சிருக்கலாம், உடல் சலாமத்தை கொடுத்துருக்கலாம், லட்ச லட்சமா பணத்தை கொட்டி கொடுத்துருக்கலாம், பிள்ளை செல்வத்தை கொடுத்துருக்கலாம், வாகனத்தை கொடுத்துருக்கலாம், எத்தனையோ பல நியமத்துல நம்ம கொடுத்துருக்கலாம். அந்த நியமத்துக்கு நம்ம என்ன செய்யணும், நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம ஆகணும். அதே போல ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து தொழுகணும் ரொம்ப நாளா ஆசை அவங்களுக்கு. ரசூலுல்லாஹ் தொழுகும் பொழுது அவங்களும் பின்னாடி நின்று தொழுவ ஆரம்பிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ரக்காயத்துல, ஒரே ரக்காயத்துல ஒட்டுமொத்த எல்லா ரக்காத்தும் இல்ல, ஒரே ரக்காத்திலேயே மூணு சூறா ஓதுனாங்க. என்ன சூறா? குல்ஹுல்லா, குலவி வழக்கு, குலவி விண்ணாத்து. இது இல்ல, பெரிய பெரிய சூரா, சூரத்துல் பகரா, சூரத்துல் ஆல இம்ரான், சூரத்துல் நிசா. நின்று தொழுகிறாங்க, அவங்களால முடியல. யாரு? ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா இப்போ முடிப்பாங்களா? கடைசி ஆயத்து முடியுது, ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் அப்படின்னு முடியும் சூரத்துல் பகராவில். முடிஞ்சவொடனே சரி ருக்கு செய்வாங்க பார்த்தா ருக்கு செய்யல. அடுத்த சூரா ஆரம்பிச்சாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல். அடுத்த சூரா போயிட்டு இருக்கு. கடைசி ஆயத்தை வந்தாங்க, முடிச்சு இப்பேட்ட முடிப்பாங்களா? இல்ல, அப்படியே நிக்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா இப்பேட்ட முடிப்பாங்களா? முடிக்கல. ரெண்டாவது சூரா ஆல இம்ரான் சூரா முடிஞ்சிச்சு. முடிஞ்சா அடுத்து என்ன செஞ்சாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ லகா மின்ஹா ஸௌஜஹா அப்படின்னு சூரத்துல் நிசா மூணாவது சூரா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியே ரசூலுல்லாஹ் மூணாவது இப்பேட்ட முடிச்சிருவாங்களா அப்படின்னு அப்படியே ரொம்ப சோ சோர்ந்து போயிட்டாங்க. அல்லாஹ் நபிகள் ஸல்லல்லாஹு என்ன செஞ்சாங்க சொன்னா, இந்த மூணாவது சூரா சூரத்து நிசாவோட என்ன செஞ்சாங்க, முடிச்சிட்டு அல்லாஹ் அக்பர்னு ருக்கு போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ்விற்கு நம்ம என்ன செய்யணும்? நின்று நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொன்னா உடல் ரீதியாக நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது அது ஒண்ணுல மட்டும்தான் இருக்கு, அது தொழுகை மட்டும்தான். அப்ப அந்த தொழுகை நம்ம என்ன செய்யணும்? மௌத்து வரைக்கும் தொழுகணும். பெருநா முடிஞ்சோடனே டாட்டா கட்டி போயிடக்கூடாது. பெருநா முடிஞ்சோடனே டாட்டா கட்டிட்டு போயிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு நல்லா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்கு நாம் நன்றி செலுத்தி செலுத்தணும்னா அது நன்றி செலுத்தியதாகவே ஆகாது. இருந்தாலும் நாம் மௌத்து வரைக்கும் நன்றி செலுத்தணும்னு சொன்னா ஒரே வழி, ஒரே இபாதத் என்ன? அது தொழுகை மட்டும்தான். அப்ப அல்லாஹ்வுக்காகவே நாம் தொழுகும் பொழுது அதுவும் அல்லாஹ் நன்றி செலுத்தியதாக ஆகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த உணர்வை நமக்கு அல்லாஹ் தருவானாக. வேறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கும் பொழுது சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் இந்த துஆவை ஓதுங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுன்னு சொன்னா இப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுன்னு கேட்கணும். நன்றி செலுத்துறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. எத்தனையோ பேருக்கு அல்லாஹ் நியமத்துகளை கொடுத்திருக்கிறான், ஆனா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்லை. நன்றி செலுத்துறது செலுத்துறதும் ஒரு தௌஃபீக். அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இருந்தா தான் என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியும். எனவே அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள் என்று ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கும் எனக்கு நீ உதவி புரிவாயாக என்ற இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நீ கேட்டுக்கொண்டே வர வேண்டும் என்று ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. இப்ப இந்த துவாவை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நாம் ஓதி வர வேண்டும். நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து நிஅமத்துகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய அந்த நன்றி உணர்வை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா விதமான நிஅமத்துகளுக்கும் நன்றி செலுத்தி நாளை மறுமையிலே நன்றி செலுத்திய அடியார்களோடு அல்லாஹ் நம்மை எழுப்புவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.